வணக்கம். காஞ்சி மகா பெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எல்லா சப்ஜெக்டையும் நல்லா பேசுவார். அவர் வந்து அரசியலை பற்றி பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்னதை இப்போ நாம் பார்க்கலாம். வெள்ளைக்காரனை வெளியேற்ற அகிம்சை மூலம் நம்மவர்கள் எதிர்த்தனர். அதுவரை நமக்குள் ஒற்றுமை இருந்தது. அதன் பின் ஒற்றுமை மறைந்து ஜாதி, மதம், கட்சி பாகுபாடுகளால் ஒருவரை ஒருவர் ஏசிக்கொண்டும் போட்டியிட்டு கொண்டும் இருந்திருக்கிறோம். விளைவு, நாட்டின் வளர்ச்சி பாழாகியது. சமுதாய தலைவர்கள் அந்தந்த சமுதாய மக்களிடம் உங்கள் உரிமைக்காக போராடுகிறோம் என சொல்லி மற்ற சமுதாயத்தினரோடு இணக்கம் இல்லாமல் செய்கிறார்கள். ஓட்டு வாங்குவதே நோக்கம் என கட்சிகள் மாறிவிட்டன. வெளியில் பார்த்தால் ஒருமைப்பாட்டு கோஷம் நடக்கிறது. ஆனால் எல்லாம் வெறும் ஷோதான். வெள்ளைக்காரன் என்னும் எதிரி மீதுள்ள கோபத்தால் அன்று ஒன்று சேர்ந்தோம். ஆனால் அன்பால் நாம் ஒன்று சேரவில்லை. இப்போது அசுரத்தனமாக நடந்து நமக்கு நாமே எதிரியாகிவிட்டோம். இதன் முடிவு என்ன ஆகுமோ என்று தெரியவில்லை. நாட்டுக்காக பாடுபடுவதாக கட்சித் தலைவர்கள் இந்த அபாயத்தை கண்டு கொள்வதே இல்லை. வெள்ளைக்காரர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை பின்பற்றினர். அதுபோலத்தான் இப்போதுள்ள தலைவர்களும் மெஜாரிட்டி மைனாரிட்டி என சமுதாயத்தை பிரித்து அரசியல் நடத்துகிறார்கள். எது வேண்டுமானாலும் செய்து தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இது வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே மகா பெரியவர் பேசியது. இந்த காலத்துக்கும் எப்படி பொருந்துகிறது பாருங்கள். ஜெய்ஹிந்த்.